This video sponsored by SBO Digital Marketing. Contact by WhatsApp number.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஜேசிபி. நாம் என்ன பார்க்குறது ஜேசிபி வாகனம் எர்த் மூவிங். முழுமையாக பாருங்கள். இது எதற்கெல்லாம் பயன்படுகிறது என்று நாம் வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரு பைப் லைன் தோண்டுவதற்காக பயன்படுத்தப்படுகிறது. இது முழுவதும் ஒரு ஹைட்ராலிக் ப்ரெஷர் மூலமாக செயல்படுகிறது. அந்த மண்ணை தோண்டுவதற்கு அது முழுவதும் ஒரு ஹைட்ராலிக் ப்ரெஷர் மூலம் ஒரு மனிதனால் இயக்கப்படுகிறது. அந்த பக்கெட் என்பது தோண்டுவதற்குரிய பக்கெட் என்பது சிறியது பெரியது என்று அளவுகள் உள்ளன. நமக்கு எந்த அளவில் குழி தேவைப்படுகிறதோ அந்த அளவிற்கு தகுந்தான பக்கெட்டை பயன்படுத்தினால் மிக நேர்த்தியாக தோண்டப்படும். மனிதர்கள் செய்யக்கூடிய தொழிலை மிக எளிதில் இது செய்துவிடும் திறன் கொண்டது. அது மட்டும் இல்லை, ஒரு பொருளை கல், மணல் போன்ற சல்லி போன்ற ஒரு பொருட்களை அடுத்த வாகனத்தில் ஏற்றுவதற்கும் இந்த மாதிரி ஜேசிபி வாகனம் பயன்படுத்தப்படுகிறது. இதுதான் அதனுடைய செயல்திறன்.
இந்த மாதிரி வேலைகள் முன்பு மனிதர்களால் செய்யப்பட்டது. இப்பொழுது முழுமையாக இந்த மாதிரி வாகனம் ஜேசிபி மூலமாக தான் செய்யப்பட்டு வருகிறது. ஏனென்றால் மனிதர்கள் செய்யும்போது 2-4 நாட்கள் வரை ஆகும். இது ஒரே நாளில் அதனுடைய வேலைகளை எல்லாம் செய்துட்டு பணியை சுலபமாக முடித்துவிடும். அது மட்டுமல்ல, கட்டுமானங்களை இடிப்பதற்கும் இந்த வாகனம் பயன்படுத்தப்படுகிறது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். Okay friends.